வணக்கம். காரைக்கால் மாவட்ட இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளை வழங்கிக் கொண்டிருப்பவர் உங்கள் முனைவர் குலசேகரன்.
காரைக்கால் மாவட்ட கல்வித்துறை சார்பில் காரைக்கால் மாவட்டத்தில் பள்ளி மாணாக்கரிடையே அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கும் வண்ணம் ஒவ்வொரு ஆண்டும் அறிவியல் கண்காட்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதுபோல் இவ்வாண்டும் காரைக்கால் மாவட்ட பள்ளிகளுக்கு இடையேயான மண்டல அறிவியல் கண்காட்சி காரைக்கால் கல்வித்துறை சார்பில் கோவில்பத்தில் உள்ள உயர்நிலைப் பள்ளியில் கடந்த மூன்றாம் தேதி தொடங்கியது. இதன் நிறைவு நாள் விழா இன்று வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இந்த மண்டல அறிவியல் கண்காட்சி ஆனது இன்றுடன் நிறைவடைந்ததை ஒட்டி மாணவர்களின் அறிவியல் படைப்புகளுக்கு பரிசளிக்கும் விழா இன்று நடைபெற்றது. தமிழ்தாய் வாழ்த்து உடன் விழா தொடங்கியது.
படிப்பை படிச்சுட்டு உயர் படிப்பையும் படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறத நம்ம கண்கூடா பார்க்குறோம்.
விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக மாண்புமிகு புதுச்சேரி குடிமை பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு பி ஆர் என் திருமுருகன் அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார்.
நிறைய பெற்றோருடைய கனவு, பிள்ளைங்க படித்து முடிச்சோடனே பிள்ளைங்க வந்து வேலைக்கு போயிட்டு நம்முடைய பாரத்தை முழு அளவில் இறக்கி வச்சிருவாங்க, நம்ம சுமையை இறக்கி வச்சிருவாங்கன்னு ரொம்ப நினைக்கிறாங்க.
இதில் தொடக்க நிலை பிரிவில் கண்ணாப்பூர் அரசு ஆரம்ப பள்ளி மாணவி ஜெயஸ்ரீ முதல் பரிசையும், நடுநிலை பிரிவில் கீழக்கசாக்குடி ஆச்சாரியா சிக்ஷா மந்திர் பள்ளி மாணவர் பிரணவ் முதல் பரிசையும், உயர்நிலை பிரிவில் திருநள்ளாறு அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளி மாணவி சகிலா முதல் பரிசையும் மற்றும் மேல்நிலை பிரிவில் ஆதித்யா வித்யாஷ்ரம் குருகுலம் பள்ளி மாணவி அபிநயா முதல் பரிசையும், ஆசிரியர்கள் அளவிலான போட்டியில் முதல் பரிசை காரைக்கால் மேடு அரசு மேல்நிலைப் பள்ளி ஆசிரியர் திரு கில்பர்ட் ஜெரிஸ்டின் வென்றனர்.
ஆனால் அந்த வேலைக்காக அலைகிற இளைஞர் பார்க்கும்போது இளைஞருடைய நிலை காப்பாற்றுற குடும்பங்கள் நிறைய பார்க்க முடியும். அந்த மாதிரி இந்த காலத்து மாணவ செல்வங்கள்லாம் சிறு வயதிலேயே
மேலும் தொடக்க நிலை, நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை ஆகிய நான்கு பிரிவுகளிலும் பங்கு கொண்டு தங்களுடைய அறிவியல் படைப்புகளை காட்சிப்படுத்திய மாணவர்களை உற்சாகப்படுத்தும் வண்ணம் அமைச்சர் அவர்கள் தங்களுடைய வாழ்த்துரையில் மாணவர்களை பாராட்டினார். மேலும் அறிவியல் கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்த பல குழுக்களின் பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார்.
காரைக்கால் மாவட்ட மாணவர் மாணவிகளுக்கான நாடாளுமன்ற போட்டி விழாவானது இன்று டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து பெருந்தலைவர் காமராஜர் கல்வியியல் கல்லூரியில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு புதுச்சேரி மாண்புமிகு சட்டமன்ற தலைவர் திரு ஆர் செல்வம் அவர்கள் இந்த விழாவினை தொடங்கி வைத்தார்கள். மாண்புமிகு புதுச்சேரி குடிமைப் பொருட்கள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் Thiru P R N Thirumurugan, Karaikal மாவட்ட துணைநிலை ஆட்சியர் செல்வி எம் பூஜா அவர்கள், முனைவர் ஆர் கந்தவேல், முதல்வர் பெருந்தலைவர் காமராஜர் கல்வியியல் கல்லூரி ஆகியோர்களின் முன்னிலையில் இந்த விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாண்புமிகு புதுச்சேரி சபாநாயகர் திரு ஆர் செல்வம் அவர்கள் உரையாற்றுகையில், வளர்ந்த பாரதம் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு நோக்கத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் கருத்துக்கு இணங்க அனைத்து மாணவ மாணவிகளையும் ஆர்வத்திலையும் இந்த போட்டியில் மிகச் சிறப்பாக பங்கு பெற்று காரைக்கால் மாவட்டத்தில் அளவில் மிகவும் நல்லதோர் இளைஞர்களாக பங்கு பெறுவீர்கள் என்றும் உரையாற்றினார். பாரத பிரதமர் அவரின் இலக்கு ஆகஸ்ட் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு இருந்தாலும் அந்த இலக்கை வெகு விரைவாக ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை இளைஞர்கள் கையில்தான் உள்ளது. இந்த நாட்டை கட்டிக் காக்கின்ற பொறுப்பு இளைஞர்கள் உங்கள் தலையாய கடமையாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற காரணத்தினால் தான் இளைஞர் பாராளுமன்ற நிகழ்ச்சிகளை இந்தியா முழுவதும் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் நம்முடைய இளைஞர்கள் சமுதாய சீர்திருத்தங்கள், பொருளாதார வளர்ச்சிகள், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, சுகாதாரம் இது அத்தனையும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த இளைஞர் பாராளுமன்ற நிகழ்ச்சி தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது.
இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்கள் போதைக்கு அடிமையாகி வருகின்றன. இதனை போக்குவதற்காக இதுபோன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இளைஞர்களின் வளர்ச்சிக்காக புதுச்சேரி முதல்வர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள் என்று தெரிவித்தார்கள். மாண்புமிகு புதுச்சேரி குடிமைப் பொருட்கள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு பி ஆர் என் திருமுருகன் அவர்கள் பேசுகையில், இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு இந்தியா வளர்ந்த நாடாக மாறுவதற்கான கனவை நனவாக்க பாரத பிரதமர் மோடி அவர்களின் இலக்கை அடைய இளைஞர்களின் திறமைகளும் பங்களிப்பும் அவசியம் என்று கூறினார். இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக வேகமாக வளர்ந்து வருகிறது. வளர்ந்த பாரதத்திற்கான கனவை நிறைவேற்ற காரைக்கால் மாணவிகள் இந்த போட்டியில் சிறப்பாக பங்கு பெற்று மென்மேலும் பல வெற்றிகள் அடைய வாழ்த்துகிறேன் என்று கூறினார். இந்த விழாவிற்கு காரைக்கால் மாவட்ட அளவில் பல்வேறு கல்லூரிகளில் இருந்து மாணவ மாணவிகள் பங்கு பெற்றனர். இதில் வெற்றி பெற்ற பத்து மாணவர்கள் புதுச்சேரியில் நடைபெறும் மாநில அளவிலான நாடாளுமன்ற போட்டியில் பங்கு பெற்று பின்னர் அதில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகள் தேசிய அளவில் உள்ள நாடாளுமன்ற போட்டியில் பங்கு பெறுவார்கள். காரைக்கால் மாவட்டத்தின் அனைத்து துறைகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மத்திய மாநில அரசுகளின் மேம்பாட்டு பணிகள் குறித்தான கலந்தாய்வு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று ஜூன் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதுச்சேரி தலைமை செயலர் திரு சரத் சவுகான் ஐ ஏ எஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மேலும் இக்கூட்டத்தில் காரைக்கால் மாவட்ட சார்பு ஆட்சியர் செல்வி எம் பூஜா ஐ ஏ எஸ், காரைக்கால் பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் திரு சந்திரசேகரன், காரைக்கால் உள்ளாட்சித்துறை துணை இயக்குநர் திரு சுபாஷ், காரைக்கால் நலவழித்துறை துணை இயக்குநர் டாக்டர் சிவராஜ்குமார், காரைக்கால் அரசு மருத்துவமனை கண்காணிப்பாளர் திருமதி கண்ணகி, காரைக்கால் மின்துறை செயற்பொறியாளர் திருமதி அனுராதா, காரைக்கால் வேளாண் துறை கூடுதல் இயக்குநர் திரு கணேசன், காரைக்கால் மீன்வளத்துறை இணை இயக்குநர் திரு நடராஜன் உள்ளிட்ட பல்வேறு அரசு துறைகளை சார்ந்த உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டார்கள். இக்கலந்தாய்வு கூட்டத்தில் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மத்திய மாநில அரசுகளின் திட்டங்கள் பொதுமக்களை சென்றடைவதன் நிலைகள், வளர்ச்சித் திட்டங்களை மதிப்பாய்வு செய்யவும், பல்வேறு அரசு துறைகளுக்கு இடையே ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துதல், மத்திய மாநில அரசுகளின் சிறப்பு திட்டங்களை செயல்படுத்துதல், நூறு நாள் வேலை திட்டம், சுகாதாரத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளின் நிலைகள் குறித்து அதிகாரிகளுடன் தலைமை செயலர் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார்கள். இதனைத் தொடர்ந்து அதிகாரிகளுடன் பேசிய தலைமை செயலர் அவர்கள், இந்திய நாட்டில் பணிபுரியும் நாம் அனைவரும் பொதுமக்களுக்கு சேவை மனப்பான்மையுடன் பணிபுரிய முன்வர வேண்டும் என அறிவுறுத்தினார். மேலும் காரைக்கால் மாவட்டத்தில் சிறந்த முறையில் திட்டங்களை செயல்படுத்தி வரும் துறை அதிகாரிகளை தலைமை செயலர் அவர்கள் பாராட்டி வாழ்த்து தெரிவித்ததுடன் அனைத்து துறை அதிகாரிகளும் சிறப்பாக செயல்பட வேண்டுமென தலைமை செயலர் அவர்கள் அதிகாரிகளை கேட்டுக் கொண்டார்கள்.